சீமானை அழைத்த ஊடகம், இந்த தலைப்புல தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ்நாட்டில் எக்கச்சக்க அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, அதற்கான பஞ்சமே கிடையாது. அதில் பாதிக்கு பேர் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கட்சி பெயரை ஆரம்பித்துட்டு கம்முன்னு இருக்கவங்களா இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மக்களை பற்றி கூட கவலை இல்லாமல் யாரோட இணைந்தால் நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிற அந்த சீட்டுக்கும் நோட்டுக்குமான பேரம் பேசக்கூடிய ஒரு கும்பல்கள் இருப்பாங்க. ரொம்ப வெகு சில பேர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. நம்மளுடைய கட்சியுடைய கொள்கை என்னவோ அதன்படி நம்ம நிற்கணும்னா உண்மையாலுமே அப்படி நிற்கக்கூடிய ஒரே நபர் தான் இருக்காரு. அது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் தான். கட்சியை வளர்ப்பதற்காக அவர் பல வேலைகளை செய்தாலும் எந்த ஒரு காசு பணமும் கொடுக்காமல் அவருடைய கொள்கையை பதிவு செய்ய கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த மாதிரியான டிவி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது. அந்த வகையில் அண்ணன் seeman அவர்கள் வந்து விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு ஃபைனல்ஸில் ஒரு சிறப்பு விருந்தாளியாக அண்ணன் கலந்து கொள்ள இருக்காங்க. அந்த இடத்துல தமிழ் தேசிய கருத்தியலை நிச்சயம் அவர் பதிவு செய்து வந்துருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் தமிழ் தேசிய கருத்தியலை எந்த ஊடகங்களும் காட்சி ஊடகங்கள் பதிவு பண்ணாமல் இருக்கும்போது நம்மை ஒரு சிறப்பு அழைப்பாளராக அழைக்கிறாங்க, அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் மக்களுக்கான தேவை என்ன அப்படிங்கிறத புரிந்து அதை சரிவர நம்ம வெளிப்படுத்தணுங்கிறது தான் அண்ணன் seeman அவர்களுடைய கருத்து. அங்க பேசும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஏற்ற விடயங்களையும் பதிவு செய்வார். அந்த வகையில ஒரு போட்டியில கலந்துக்கிறோம் அப்படின்னா எல்லாருமே வந்து வெற்றியை நோக்கி தான் போவோம். அப்படி இருந்தாலும் தோத்துட்டாங்க அப்படின்னா அதற்காக மனம் வருந்தக்கூடாதுங்கிறதுக்காக அண்ணன் seeman அவர்கள் கூறிய வார்த்தை, வெற்றி பெற்றா அதுல எதுவுமே கிடையாது, அதோட முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி மட்டும் இருக்கும். ஆனா தோல்வி மட்டும்தான் உங்களை வந்து சிந்திக்க வைக்கும். அடுத்து என்ன பண்ணலாம், இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம முன்னெடுக்கலாங்கிற மாதிரியான பல விடயங்களை உங்களுக்கு யோசிக்க வைக்கும். அதனால அதை நினைத்து யாரும் கவலைப்படக்கூடாதுன்ற மாதிரி பேசின அந்த பேச்சு தற்போது ப்ரோமோவா வெளியிட்டு விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா பெருமைப்பட்டிருக்காங்க.